அனைவருக்கும் அன்பு வணக்கம் நண்பர்களே. இது daily punch. ஆனா மோடி அவர்கள் இப்ப பாகிஸ்தானுக்கு கொடுத்திருப்பது மிகப்பெரிய Sucker Punch, ஊமை குத்து. அது என்னன்றதை விலாவாரியா பார்க்கலாம். ஆனா அதுக்கு முன்னாடி ஒரு சில பேர் இங்க ஆரம்பிச்சிருவாங்க, என்னங்க இந்த சட்டம் நியாயம் தர்மம் இதெல்லாம் பார்க்க வேணாமா அப்படின்னு. யார்கிட்ட இந்த நியாயம் தர்மம் சட்டம் இதையெல்லாம் நேர்மையாக போராடுகின்ற எதிரிகிட்ட தான் நம்ம கடைபிடிக்கணுமே தவிர, திருட்டு பையன், மொள்ள மாறி, முடிச்சவுக்கி, ஏமாத்துக்காரன், கொலகாரன், நம்ம நாசமா போனோம் அப்படின்னு குழி தோன்றவன், இவங்க கிட்டலாம் நம்ம ஃபாலோ பண்ண முடியாது. அப்படி அந்த இடத்துல நியாயம் தர்மம் பேசிட்டு இருந்தா அது கையால் ஆகாத தனம் அப்படின்னு தான் நினைப்பாங்க. அண்டு பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் ஒண்ணுமே இல்லை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இதுக்கு மேலேயும் அவங்கள போட்டு பஞ்சு பஞ்சா கொடுக்கணும், கொடுப்போம், அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அண்டு இவங்களுக்காக தயவுதாட்சியம் பார்க்க வேண்டிய அவசியம் கொஞ்சம் கூட இல்லை. ரைட், இப்ப கொடுக்கப்பட்டிருக்க பஞ்ச் என்ன அப்படின்னா, நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, என்னங்க Indus water treaty kept in abeyance அப்படின்னு பெருசா சொல்லிக்கிறாங்க, அதுல எவ்வளோ தண்ணி இருக்குது தெரியுமா, அதையெல்லாம் எங்க கொண்டு போய் சேர்த்து வைப்பீங்க, ஓடுற ஆறு அதெல்லாம் நீங்க தடுத்து நிறுத்தணும் அப்படின்னா என்ன நினைச்சா உடனே நாளைக்கே அணை கட்டிட முடியுமா? சும்மா வேணா ஒரு அறிவிப்பை கொடுத்துட்டு வாயில வடை சுட்டுனுக்கிறார் மோடி அப்படின்னு சொன்ன அதே வாய்கள் இன்னைக்கு ஐயோ பாகிஸ்தானும் ஒரு நாடு தானே, அங்க இருக்கவங்களும் மனுஷங்க தானே, அங்க விவசாயிகள் யாரு, இங்க இருக்க ஒரு விவசாய சங்க தலைவர் சொல்றாரு அவங்களுக்கு தண்ணி அனுப்புறதை நிறுத்தக்கூடாதுன்னு. ஏங்க நீங்க தானேங்க சொன்னீங்க தண்ணியை நிறுத்துறதுக்கெல்லாம் வசதியே கிடையாது, அணையே கிடையாது, இவர் வாயில வடை சுட்டுனுக்கிறாரு அப்படின்னு. இன்னைக்கு வந்து நீங்க தண்ணி நிறுத்தக்கூடாதுன்னு சொன்னா எங்கேயோ உதைக்குது இல்லை. பஹலிகர் டேம், இந்த டேமிலிருந்து தண்ணீர் வெளியேற்றுவது நிறுத்தப்பட்டுள்ளது. இதையும் ரொம்ப சோக்கா டெக்னிக்கலா செஞ்சுக்கிறாங்க. டகால்னு தண்ணியை நிறுத்தினா தானே பார்த்தீங்களா இது மாதிரிலாம் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்றது. இந்த பாருங்க, இது வந்து நடக்கின்ற பிரச்சனைக்கும் இதுக்கும் கொஞ்சம் கூட சம்மந்தமே இல்லை. டெக்னிக்கல் ஃபால்ட் என்னன்னு கேட்குறீங்களா? மெயின்டெனன்ஸ் நல்லா மெயின்டைன் பண்ணினுக்கிறோம். ஏன்னா ஒரு அணை அப்படின்னும் போது over a period of time என்ன ஆகும், அதில் நிறைய அந்த சேறு எல்லாம் சேர்ந்துருங்க, மண். ஏன்னா ஓடுகின்ற நீர் அப்படின்னும் போது அந்த மணல் துகள்லாம் அடிச்சுட்டு போயிடும். நீங்கள் அதை தடுத்து நிறுத்தும் போது மண்ணெல்லாம் அப்படியே அடியில் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வந்துட்டு இருக்கும். இந்த சேத்தையெல்லாம் ரிமூவ் பண்ணணும், டீசில்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை நீங்கள் பண்ணாமல் விட்டுட்டீங்கன்னா அப்போ என்ன ஆகும், லெட்டஸே அணையோடைய உயரம் வந்து நூறு அடி அப்படின்னும் போது அதில் ஒரு பத்து அடி இல்லை இருபது அடி அந்த மண்ணே சேர்ந்துடுச்சின்னு சொன்னால் நூறு அடிக்கு தண்ணி நிற்காது, எண்பது அடிக்கு தான் நிற்கும். அப்போ அந்த அணையோட யூட்டிலிட்டி அப்படின்றது ரொம்ப குறைஞ்சிரும் இல்லையா? அதுக்காக அந்த டீசில்டிங் மண்ணெல்லாம் எடுக்கணுங்க. அதுக்கப்புறம் அந்த கேட் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் வந்து ஆயில் போடணும். அது ஓவர் ஆயில் பண்ணுறதுன்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா. ஆமாம், இந்த மாதிரி நிறைய வேலைகள் இருக்குது. அந்த மெயின்டெனன்ஸ்க்காக நிறுத்தப்பட்டுள்ளது. டெக்னிக்கலாக இதுதான் எக்ஸ்பிளனேஷன், யாரும் வந்து குறை சொல்லவே முடியாது.
சரி, இதனால என்ன அப்படின்னா, அது செனாப் ரிவர்லேருந்து போகின்ற தண்ணி, அது அந்த பக்லிகர் டேம் அப்படின்றது. இது வந்து பாகிஸ்தானில் பஞ்சாப் மாகாணத்துடைய லைஃப் லைன் அப்படின்னு சொல்லலாம். அங்கே இருக்கின்ற விவசாயம் வந்து இந்த நீரைத்தான் பெரிய அளவில் நம்பிக்கொண்டிருக்கின்றது. இப்போ இந்த தண்ணி அது என்ன பண்ணுறது, மெயின்டெனன்ஸ் நம்ம பண்ணித்தான் ஆகணும். மெயின்டைன் பண்ணல அப்படின்னு வச்சுக்கோங்களேன், திடீர்னு கதவு லூஸ் ஆயிடுச்சு, தண்ணி ஏகமாக போயிடுச்சு அப்படின்னு சொன்னால் பாகிஸ்தானில் இருக்க ஜனங்க தான் வந்து வெள்ளத்தில் மாட்டிக்கின்னு கஷ்டப்படுவாங்க. அவங்க கஷ்டப்படக்கூடாது அப்படின்றதுக்காகத்தான் நம்ம வந்து அந்த கிரீஸ் எல்லாம் தடவி ஆயிலெலாம் போட்டு அதை மெயின்டைன் பண்ணின்னுக்கிறோம், நம்புங்க. இப்போ இந்த தண்ணி சரியான நேரத்துக்கு போகலை அப்படின்னு சொன்னால் வருகின்ற அந்த பருவத்தில் பாகிஸ்தானுடைய அந்த விவசாயம் அப்படின்றது பெரிய அளவில் பாதிக்கப்படும். சரி, அதுக்கு என்னங்க பண்ண முடியும்? வெள்ளத்தில் பாதிக்கப்படுவதை விட நீங்கள் வந்து இந்த வறட்சியில் பாதிக்கப்பட்டால் பிரச்சனை இல்லை. ஏன்னா வறட்சினாலாவது நீங்கள் ஜனங்க அங்கேயே இருப்பீங்க. யாராவது அப்படி பிச்சை போட்டாங்கன்னா வாங்கி சாப்பிட்லாம். ஆனால் வெள்ளத்தில் அடிச்சின்னு போயிட்டீங்கன்னா என்ன பண்ணுறது? ஸோ அதுக்கான ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக நீங்கள் இதை நினச்சிக்கங்க. ஏன் வந்து ஃபீல் பண்ணுறீங்க அனாவசியமாக? பாகிஸ்தானில் இருக்கவங்க அண்டு பாகிஸ்தானில் இருக்கவங்களுக்காக இங்கே இருக்க சில பேர் அதெல்லாம் ஃபீல் பண்ணாதீங்க சகோ. அப்போ என்ன ஆகும், ஏற்கனவே வந்து பிச்சை பாத்திரம் எடுத்துக்கொண்டு சுற்றி கொண்டிருக்கும் pakistan விரைவிலேயே அந்த பிச்சை பாத்திரத்தை யாராவது அடமானம் வாங்கிப்பாங்களா அப்படின்னு எதிர்பார்க்க வேண்டிய சூழ்நிலை. இதில் ஒரு நண்பர் கேட்டார், என்ன சகோ இது வந்து நியாயமா? pakistan அப்படின்றது ஒரு நாடு, இந்தியா ஒரு நாடு மாதிரி, அங்க இருக்கவங்க ஜனங்க தானே, அவங்களுக்கு வந்து வயிறு உயிர் இதெல்லாம் இருக்காதா? ஏன் நீங்க வந்து பாகிஸ்தானை இந்த அளவுக்கு இழிவுபடுத்தி கேவலமா பேசுறீங்க அப்படின்னாரு. நண்பர் ஒரே ஒரு கேள்வி தான் கேட்டேன், என்ன நண்பரே சினிமாலாம் பார்ப்பீங்களா? அதெல்லாம் நிறைய பார்ப்பேன். ஆமாம், நண்பர்னு வந்து அதுலேயும் ஒரு குறிப்பிட்ட நடிகருக்கு ரசிகர், இந்த எஃப்டிஎஃப்எஸ்ன்னு சொல்லுவாங்களே அதுக்கெல்லாம் போயிடுவார். அதில் உங்கள் ஹீரோ வந்து கிளைமேக்ஸ்லேயோ இல்லை அதுக்கு முந்தியோ இந்த வில்லனை புரட்டி புரட்டி அடிப்பார் தெரியுமா? ஆமாம் ஆமாம் அப்படியே தூள் பறக்கும் அப்படின்னாரு. அந்த சீன்லலாம் நீ என்னைக்காவது கேள்வி கேட்டுக்கிறியா? என்னங்க அந்த வில்லனும் ஒரு மனுஷன் தானே, அவனுக்கும் உடம்பு வலின்றதெல்லாம் இருக்காதா, இப்படி புரட்டி புரட்டி அடிக்கிறீங்களே அப்படின்னு என்னைக்காவது ஒரு நாள் கேள்வி கேட்டுக்கிறியா? விசில் அடிச்சிக்கின்னு சேர்ல எழுந்து டான்ஸ் ஆடிக்கின்னு சில்லறைய செதற விட்டுட்டு வந்தவன் தானே நீ. இன்னைக்கு பாகிஸ்தானுக்காக உயிர் வயிறு அப்படின்லாம் பேசிட்டு இருக்கிறேன், எனக்கு வாயில வேற ஏதாவது வந்துட போகுது அப்படின்னு. இதுதான் இன்னைக்கு ஒரு சில பேர் அவர்களுடைய அந்த உள்ளத்துல என்ன இருக்கு அப்படின்றத தங்களை அறியாமல் வெளிப்படுத்தி விடுகின்றார்கள். அது ஏன் என் பாகிஸ்தான்னா மட்டும் உனக்கு அப்படியே உருகுது? இங்க ஒரு லூசு, நான் லூசுன்னு சொல்லலை, வேற ஒருத்தர் வந்து இவரை லூசு என்று அன்பாக அழைத்தார். அவர் என்ன சொல்லினுக்கிறாருன்னா, pakistan வந்து ஒரு இஸ்லாமிய நாடு, அதனால தான் பாஜக மோடி அரசாங்கம் அவர்களை அழிக்க வேண்டும் என்று துடிக்கின்றார்கள் அப்படின்னு. ம் இந்த பாகிஸ்தானுக்கு மேல ஆப்கானிஸ்தான் ஒரு நாடு இருக்கு தெரியுமா? அது என்ன, அந்த பௌத்தர்கள் மெஜாரிட்டியாக இருக்கும் ஒரு நாடா? அதுவும் ஒரு இஸ்லாமிய நாடு தானே.
அந்த நாட்டுக்கு மருந்து, இந்த கோதுமை உள்ளிட்ட உணவுப் பொருட்கள், அதுக்கப்புறம் அந்த குழந்தைகளுக்கு தேவையான மருத்துவமனைகள்லாம் நம்ம அங்கே கட்டின்னுக்கிறோம். அதுக்கப்புறமா ஃபெர்டிலைசர்ஸ், இந்த மாதிரி ஏராளமான விஷயங்களை நாம் ஆப்கானிஸ்தானுக்கு கொடுத்துனுக்கிறோம். எப்படிங்க மோடி அவர்கள் வந்து இஸ்லாமிய அரசு அப்படின்றதுனால பாகிஸ்தானை அழிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாருன்னா ஆப்கானிஸ்தானும் இஸ்லாமிய அரசு தானே, ஒத்து வரலையே. இப்பதான் புரியுது, அண்ணனை வந்து இன்னொரு அண்ணன் லூசு அப்படின்னு சொன்னது தப்பே கிடையாது, நூற்றுக்கு நூறு சரியாதான் சொல்லுகிறார் அப்படின்னு. இதில் என்ன ஆச்சு, இந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அதற்கு பிறகு காலகட்டங்களில் இந்த ஆப்கானிஸ்தானுக்கு போகின்றது வந்து வயா pakistan போனால் குயிக்காக போயிடும், சீப்பாக போயிருங்க. அதுக்கு pakistan முதல்ல கியமையன்னாங்க, இருந்தாலும் ஆப்கானிஸ்தானுக்கு பயந்துன்னு சரி எங்கள் நாட்டு வழியாக அனுப்புனாங்க. ஆனால் அதில் இன்னொரு பெனிஃபிட் இருக்குது அப்படின்றத லேட்டாக தான் அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. ஏன்னா அவங்களே பிச்சை எடுத்துன்னுக்கிறாங்க இல்லையா. நம்ம இங்கேருந்து லாரிகளில் வந்து கோதுமை இதெல்லாம் அனுப்பும்போது ஆப்கானிஸ்தான் போகிறதுக்குள்ளேயே அங்கே இருக்க பயிலுவ அந்த மூட்டையெல்லாம் திருட ஆரம்பிச்சிட்டானுங்க. அத்தோட விட்டா பரவாயில்ல, நம்ம கிட்டேருந்து போகிற நல்ல கோதுமையை எடுத்துக்கின்னு இந்த புழுத்து போன மூட்டையெல்லாம் அதில் ஏற்றி ஆரம்பி அனுப்ப ஆரம்பித்த உடனே ஆப்கானிஸ்தான் புரிஞ்சுக்கினான், ஏய் ஒழுங்கா இந்தியாவிலேருந்து வரத கையை வைக்காம இங்கே அனுப்பணும், ஏதாவது உள்ள பூந்து ஊடாடினீங்க தொலைச்சி கட்டிடுவோம் ஜாகிரதை அப்படின்ன உடனே அதுக்கப்புறம் அந்த லாரி பின்னாடி போகிறத நிறுத்தினாங்க. இதுதான் பாகிஸ்தானுடைய லட்சணம், அதை புரிஞ்சுக்காங்க. அடுத்தது தஸ்லிமா நஸ்ரீன். இவங்க வந்து ஒரு ஃபேமஸ் எழுத்தாளர், பங்களாதேஷை சார்ந்தவர், இஸ்லாமியர். இவங்களுக்கு வந்து பல வருடங்களாக இந்தியாவில் அடைக்கலம் கொடுத்து அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து கொண்டிருப்பது இந்திய அரசாங்கம் தான். அதே மாதிரி பங்களாதேஷில் இவங்க அந்த டீப் ஸ்டேட் பேச்சை கேட்டுக்கின்னு தேவையில்லாமல் ஒரு கூத்தாடி அங்கே இருக்கிற ஆட்சியை கலைத்து இன்னைக்கு பாகிஸ்தானோட போட்டி போட்டுனுக்கிறாங்க பிச்சை எடுக்கிறதுல. அந்த நாட்டின் பிரதம மந்திரியாக இருந்த ஷேக் ஹசீனா அவர்கள், அவங்க வந்து வேற எந்த நாட்டுக்கும் தப்பி போல இந்தியாவுக்கு தான் வந்தாங்க. அவர்களுக்கு அடைக்கலம் கொடுத்து பாதுகாப்பு கொடுத்து வைத்து கொண்டிருப்பது இந்திய அரசாங்கம் தான். இப்போ சொல்லுங்க, அந்த லூசு சொல்லிச்சு அது இஸ்லாமிய நாடு அப்படின்றதுனால பாகிஸ்தானை அழிக்க துடிக்கிறார் மோடி அப்படின்றதுல ஒரு பர்சன்டாவது உண்மை இருக்கின்றதா? இந்த இந்துஸ் வாட்டர் ட்ரீட்டி இதை வந்து கேப்டன் அபயன்ஸ் அப்படின்னு சொல்லும்போது இங்க இருக்க நிறைய பேர் கிண்டல் பண்ணாங்க, அதெல்லாம் தடுத்து நிறுத்த முடியாது, என்ன பண்ண போறீங்க அப்படின்னு. இப்போ இதுக்கு என்ன சொல்ல போறாங்க அப்படின்னு தெரியல. ஏன்னா இதுக்கான நடவடிக்கைகள் அப்படின்றது வந்து மோடி பதவிக்கு வந்த உடனேயே அவர் காய் நகர்த்த ஆரம்பித்து விட்டார். ஜியோ பாலிட்டிக்ஸ், அதுக்கப்புறம் ஸ்டேட் கிராஃப்ட் அப்படின்றது வந்து it's not a game of cricket, T twenty மாதிரி கிடையாது. இது வந்து செஸ் மாதிரி, டைம் லிமிட் இல்லாமல் பத்து மூவ் இருபது மூவுக்கு அப்புறம் எப்படி எங்கே என்ன இருக்கணும் அப்படின்றத இப்போவே நம்ம வந்து கணக்கு போட்டு ஆட ஆரம்பிக்கணும். அந்த மாதிரி தான் மோடி அவர்கள் மத்தியில் ஆட்சிக்கு வந்த பிறகு காஷ்மீரில் இந்த மாதிரி ஹைட்ரோ பவர் ப்ராஜெக்ட் அப்படின்னு நிறைய ஆரம்பிச்சாருங்க. இதில் பார்த்தீங்கன்னா கிஷன் கங்கா ரட்லே அப்படின்னு ஒரு ப்ராஜெக்ட்.
இது வந்து pakistan அப்ஜெக்ஷன் தெரிவித்தார்கள். இது அந்த சிந்து நதி அக்ரிமெண்ட் இதற்கு எதிரானது அப்படின்னு அந்த வேர்ல்டு பேங்க்லேருந்து ஒரு நியூட்ரல் எக்ஸ்பர்ட் ஒருத்தர் நியமிச்சாங்க. அவர் வந்து விசாரணை பண்ணிட்டு இருக்காரு. இந்த ஆகஸ்டுக்குள்ள pakistan அவர்கள் தரப்பு சப்மிஷனை கொடுக்கணுங்க. இந்த நேரத்தில் இந்தியா என்ன பிளான் பண்ணியிருக்காங்கன்னா, அந்த நியூட்ரல் எக்ஸ்பர்ட்டுக்கு அப்போ அதை சேஞ்சு சர்க்கம்ஸ்டன்சஸ், அதனால இது நாங்கள் ஹோல் ட்ரீட்டி இதையே வந்து ரீஒர்க் பண்ண முடியுமான்னு பார்த்து நிற்கிறோம். அதனால பார்ட் அண்ட் பார்சல்லாம் வேலையாகாது, நீங்கள் வந்து அப்படியே கொஞ்சம் பாஸ் பட்டன் அமுக்குங்க அப்படின்னு ரிக்வஸ்ட் கொடுக்க போகிறதா செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. அண்டு இன்னும் ஏராளமான அணை திட்டங்கள், ஒன்றும் இருபத்தோரு பர்சன்ட்டு, அறுபது பர்சன்ட்டு, நாற்பது பர்சன்ட்டு. இங்கே இந்த மழைநீர் வடிகால் மாதிரி இல்லை, இது நிஜமான பர்சன்ட் தான் அந்தந்த ஸ்டேஜில் இருக்குதுங்க. அண்டு இதெல்லாம் நான் சொன்ன மாதிரி ஒரு லாங் டேர்ம் பெர்ஸ்பெக்டிவ்ல pakistan ஐ இப்படித்தான் அழிக்க வேண்டும் அப்படின்னு கணக்கு போட்டு எடுத்த நடவடிக்கைகள் இது. இது புரியாம ஆ வாயில வடை சுடுறார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னா நாமளும் அப்படியே சந்தோஷமா சொல்லிட்டு போவோம், லூஜு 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 அப்படின்னு. வேற என்ன பண்ண முடியும்? இது ஒண்ணு மட்டும் இல்லை நண்பர்களே. அடுத்தது ஐஎம்எஃப்ல என்ன பண்ணியிருக்காங்க, அந்த கிளைமேட் ரெசிலியன்ஸ் ஃபண்ட் அப்படின்னு அது one point five billion dollar இதை வந்து தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு இந்தியா வந்து நடவடிக்கை எடுத்து வருகின்றது. அதற்கு பிறகு இந்த ஐஎம்எஃப் லோன் ஒன்று இருக்குது, அது ஒரு செவன் சம்திங் பில்லியன் டாலர்ஸ், இதையும் வந்து நிறுத்தணும். அதுக்கப்புறம் அந்த எஃப்ஏடிஎஃப்ல வந்து அந்த கிரே லிஸ்ட்டு, பிளாக் லிஸ்ட்டு, இதில் மறுபடியும் pakistan ஐ கொண்டு வரணும் ஃபர்ஸ்ட்டு கிரேல அப்படின்னு மும்முரமாக முயற்சி எடுத்துட்டு இருக்காங்க. இது எந்த அளவுக்கு சாத்தியமாகின்றது அப்படின்றத பார்ப்போம். ஆனால் ஒரு விஷயம் நண்பர்கள், அது நான் முதல்ல காலை தூக்கி விட்டுக்கிறேன், நண்பர்கள் எல்லாம் காலை தூக்கி விட்டுக்கலாம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அமெரிக்காவிலிருந்து இந்தியா வரைக்குமான நிறைய பேர் இதில் வந்து சில திங்க் டேங்க்கு, அதுக்கப்புறம் ஜியோபாலிட்டிக்கல் எக்ஸ்பர்ட்ஸு எல்லாருமே இப்போ சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க, இந்த pakistan உக்கு பின்னாடி சீனா இருந்து தூண்டி வருகின்றது அப்படின்னு. நீங்கள் ஆன்லைன் ஆர்டிகல்ஸ் ஆகட்டும், இல்லை வந்து ரெப்யூட்டட் மேகசின்ஸ்ல ஆகட்டும், இந்த மாதிரி விஷயத்தை இப்போ நிறைய பேர் டிஸ்கஸ் பண்ணிட்டு வராங்க. ஆனால் இந்த தாக்குதல் நடந்த உடனேயே இதற்கு பின்னாடி சீனா நிச்சயமாக இருக்கின்றது, அந்த ட்ராப்பில் விழுந்துடக்கூடாது அப்படின்னு முத முதல்ல சொன்னது நம்ம சேனலில் தான். அதை முத முதல்ல கேட்டது நீங்கள் தான், அதுவும் நம்ம சேனலில். அதனால ரெண்டு பேருமே சந்தோஷப்பட்டுக்கலாம் நண்பர்களே. சீனா ஏன் இந்த மாதிரி தூண்டி விடணும் அப்படின்னா நல்லா யோசிச்சு பாருங்க. சீனாவிலிருந்து இண்டஸ்ட்ரியெல்லாம் வெளியேற போறாங்க, அவங்க வந்து இந்தியா பக்கம் வரத்துக்கு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ சீனாவுக்கு வந்து இது இரண்டு விதத்தில் அடி. ஒன்று, அவங்க சைடு நெகட்டிவ் ஆகுது, இந்த பக்கம் இந்தியா வந்து அப்படியே மேலே போய் நிற்குது. அப்போ ரெண்டுத்தையும் தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு சொன்னா ஓப்பனாக எதையும் பண்ண முடியாது. அதனால pakistan இல் இந்த வாலாட்டிக்கு நிற்கிற நாய்கள் இல்லை, நாய்கள்லாம் நன்றி குடையுது. அதனால இப்போ பன்றின்னு சொல்லாமா கரெக்ட். அவங்களுக்கு வந்து எதையோ துண்டை போட்ட உடனே அவங்க இப்போ நம்ம கிட்ட சண்டைக்கு வரணும் அப்படின்னு காத்து நிற்கிறாங்க. பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து அதை பண்ணுவோம் இதை பண்ணுவோம், வந்து நீங்கள் வந்து எது கொடுத்தாலும் நாங்கள் பதிலடி கொடுப்போம் அப்படின்னு உசுப்பேத்துற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. எங்கிருந்து வந்தது இந்த தைரியம், திமிர்? இந்த பிச்சை எடுக்க ஆரம்பிச்சதுலேருந்து ஒரு விஷயம் கவனிக்கணும். இந்த டிமானிட்டைசேஷனுக்கு அப்புறமா தான் pakistan பிச்சை எடுக்க ஆரம்பித்தது. அதுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னு என்ன கேட்காதீங்க, நீங்களே அதை வந்து யோசிச்சுக்கங்க. அப்படியே மோசமாக போயிட்டு இருக்க நிலைமையில இன்னைக்கு இப்படி ஒரு சண்டைக்கு தயார் அப்படின்னு சொல்ற அளவுக்கு வந்திருக்குதுன்னா யாரோ பின்னாடி இருந்து உசுப்பேத்தி விடுறாங்க. இது நல்லாவே தெரியுது. சீனாவை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க, பாருங்க சீனா வந்து எப்பேற்பட்ட ஒரு டெவலப்மெண்ட்டு, எவ்வளோ முன்னேறி இருக்கிறது, மக்களை வந்து வறுமையிலிருந்து மேலே கொண்டு வந்து விட்டார்கள் அப்படின்னு. எல்லாமே ப்ராபகண்டா. இங்கே வந்து சீனாவுக்கு வால் பிடிப்பதற்கென்றே ஒரு சில கட்சிகள் இருக்கின்றன. அவங்களோட அக்ரிமெண்ட்லாம் போட்டுக்கிறாங்க, அவங்க கிட்ட இந்த டொனேஷன் நன்கொடையெல்லாம் வாங்கிக்கிறாங்க, அவங்களுக்கு ஆதரவாக கருத்தெல்லாம் சொல்லி நிற்கிறாங்க. அண்டு சீனாவுக்கு ஆதரவாக இராணுவ நம்ம இராணுவ வீரர்களுக்கு வந்து பிளட் டொனேஷன் பண்ணக்கூடாதுன்னு சொன்னவங்கெல்லாம் இங்கே வந்து கட்சி நடத்தி நிற்கிறாங்க. அப்படிப்பட்ட நிலைமையில சீனாவை பற்றின அந்த தவறான ஒரு பிம்பம் தான் இங்கே கட்டமைக்கப்பட்டுள்ளது. இங்கே மட்டும் இல்லை, உலகம் முழுக்கமும். இப்போது அமெரிக்காலலாம் பார்த்தீங்கன்னா பல அந்த main stream media, reputed news papers, magazines அப்படின்னு பல வருடங்களாக இருக்கின்ற பத்திரிகைகளை விலை போகிவிட்டன. காரணம் என்னன்னா, அந்த பத்திரிகைகள்லாம் பார்த்தீங்கன்னா முழு பக்கத்தில் விளம்பரம் வரும். அந்த விளம்பரத்தில் என்ன இருக்கும், சீனா வந்து இந்தந்த இதில் முன்னேறி வருகின்றது, மக்கள் வந்து இத்தனை பேர் வறுமையிலிருந்து வெளில கொண்டு வந்து விட்டார்கள் அப்படின்னு. இதை எதுக்குடா அமெரிக்காவில் கொண்டு போய் அட்வர்டைஸ்மெண்ட் போடுறான்? ஏன்னா அமெரிக்கா ஜனங்கள்லாம் நாளைக்கு வந்து சீனா குர்த்தனம் போகிறாங்களா, சீனா நல்லா இருக்குதுப்பா அப்படின்னு. இல்லை சீனாவில் வந்து ஜனநாயகம் இருக்குது, ஜனங்க ஓட்டு போடணும் அப்படின்னா அந்த ஊரில் அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்தாலும் அர்த்தம் இருக்குது. நம்ம அண்ணன் அரவிந்த் கெஜ்ரிவால் டெல்லியில் உக்காந்திங்கன்னு இங்கே தமிழ் பத்திரிகைகள்லாம் விளம்பரம் கொடுப்பாரு, டெல்லி மாடல் அரவிந்த் கெஜ்ரிவால் என்னெல்லாம் பண்ணிக்கிறார் பார் அப்படின்னு. ஏங்க நீங்கள் பண்ணீங்கன்னா உங்கள் மாநிலத்து மக்களுக்கு சொல்லுங்கள், ஏன் இந்தியா முழுக்க சொல்கிறீங்கன்னா அதை பற்றி அவர் கவலைப்பட மாட்டார். ஏன்னா இந்தியா முழுக்க அவர் கட்சி அப்படியே கிளைகள் பரப்பி நாளைக்கு பிஎம்ஆ வரணும் அப்படின்னு நினச்சிருந்தாரு. இன்றைக்கி சிஎம்ஆ கூட வர முடியல, எம்எல்ஏ கூட வர முடியல. அதே மாதிரி தான் சீனா. சீனாவுடைய எக்கானமி அப்படின்றது எஸ்பெஷலி அந்த கொரோனாவுக்கு பிறகு ரொம்பவே அடிபட்டு கொண்டு வருகின்றது. குறிப்பாக இந்த ரியல் எஸ்டேட், நம்ம இதை பற்றி தனியாக ஒரு பதிவே பார்த்தோம். எவர் கிராண்டே அப்படின்ற ஒரு நிறுவனம், அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு நிறுவனம், ரெண்டுமே வந்து பயங்கரமாக அடி வாங்கி ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. ஆனால் இதெல்லாம் பூசி மொழிங்கினுக்கிறாங்க சீனா. ஏன்னா அங்கே வந்து இந்த கருத்து சுதந்திரம் அப்படின்றத பற்றி யாரும் பேசக்கூடாது. இஷ்டத்துக்கு அவங்கவுங்க நியூஸ் போடுறது எல்லாத்தையும் போட்டுட்டு பார்த்தீங்களா ப்ரெஸ் ஃப்ரீடம் இண்டெக்ஸில் வந்து நம்ம கீழே போயிட்டோம். ஏன் ப்ரெஸ் ஃப்ரீடம் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கருத்தையே சொல்ல முடியுது. ஆனாலும் இந்த மாதிரி தான் அவங்க பேசிகிட்டு இருப்பாங்க. இந்த எவர் கிராண்டே நிறுவனம் ஒரு விஷயம் என்னன்னா, சீனால அந்த மக்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்றது பெரும்பாலும் ரியல் எஸ்டேட் வீடுகளில் தான். செவன்டி பர்சன்ட் அவங்களுடைய சேவிங்ஸ் அப்படின்றது வீடுகளில் தான் போட்டிருக்காங்களா. நம்ம ஊர் மாதிரி தான் போல இது. சொந்தமாக வீடு இல்லை அப்படின்னா யாரும் பொண்ணு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அங்கேயும் இதே மாதிரி தான். ஒரு காலத்தில் வந்து ஆம்பளை குழந்தை தான் வேணும் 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 அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து பெண்களுக்கு தட்டுப்பாடு. அதனால் இப்போது அந்த அளவுக்கு டிமாண்ட் பண்ணுறாங்க. சொந்தமாக வீடு இருக்குதா அப்போ தான் கல்யாணம் பண்ணுறதுக்கே தகுதின்ற மாதிரி ஆகிப்போச்சு. அங்கே இன்னொரு சிக்கல் என்ன அப்படின்னா, நிலம் அப்படின்றது வந்து அரசாங்கத்துக்கு சொந்தமானது. எல்லா நிலமுமே நாடு முழுக்க அரசாங்கத்துக்கு தான் சொந்தம், அந்த கம்யூனிஸ்ட் கட்சிக்கு தான் சொந்தம். அப்போது நீங்கள் ஒரு ப்ராஜெக்ட் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் அரசாங்கத்துக்கிட்ட இருந்து நிலத்தை லீஸுக்கு வாங்கணும். அது ஒரு தொண்ணூத்தொம்பது வருஷம் அப்படின்ற மாதிரி லீஸுக்கு கொடுப்பாங்க. ஒரு நீங்கள் ஒரு ரியல் எஸ்டேட் நிறுவனம் எவர் கிராண்டே அப்படின்னும் போது கவர்மெண்ட் கிட்ட காசு கொடுத்து நிலத்தை லீஸுக்கு எடுத்துப்பாங்க. எடுத்த பிறகு அங்கே நாங்கள் ப்ராஜெக்ட் போடுறோம் அப்படின்னு பிட் நோட்டீஸ் அடிக்கிறாங்களா இல்லை வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் கொடுப்பாங்களா தெரியாது. ஜனங்கள்லாம் அப்படியே அள்ளி கொண்டாந்து பணத்தை குவிப்பாங்க. பல நேரங்களில் பாதி பணம் ஏன் முழு பணத்தையே கூட முன்னாடியே வாங்கிப்பாங்களாம் கட்டி முடிக்கிறதுக்கு முன்னாடியே. சரி ரைட்டு, அப்புறம் என்ன கட்டி முடிச்சிருவாங்க அப்படின்னா இங்கே தான் அது எவர் கிராண்டே இல்லை, எவர் கிரீட் அப்படின்னு தான் சொல்லணும். இங்கே ஒரு இடத்துல பூஜை போட்டு ஒரு நூறு அப்பார்ட்மெண்ட் கட்ட போகிறேன்னா நூறு பேர்த்துக்கிட்ட காசை வாங்கிட்டேன். வெறும் நூறு அப்பார்ட்மெண்ட் கட்டினா ஒரு அப்பார்ட்மெண்ட்டுக்கு இவ்வளோ அப்படின்னு இவ்வளோ தானே லாபம் வரும். ஒரு ஆயிரம் அப்பார்ட்மெண்ட் கட்டினா ஏய் அந்த இடத்துல நூறு தாண்டா கட்ட முடியும், அதனால என்னப்போ இன்னொரு இடத்த லீஸுக்கு எடு, காசு அதை அந்த நூறு அப்பார்ட்மெண்ட் கட்டுறதுக்கு காசு கொடுத்தான்ல அந்த காசை வச்சு அதான் இன்னும் கொஞ்சம் நிலத்தை லீஸுக்கு வாங்கு. டேய் அந்த காசு எடுத்து நீ நிலத்தை வாங்கி புட்டியானா அதுக்கப்புறம் அந்த நூறு அப்பார்ட்மெண்ட் கட்டுறதுக்கு காசுக்கு எங்கே போவேன்? அதெல்லாம் வழி இருக்கு காம்ரேட், நான் பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த எவர் கிராண்டை என்ன பண்ணுவாங்க, ஒரு ப்ராஜெக்டை போடுவாங்க. ஜனங்க பணத்தை கொண்டு வந்து கொட்டின உடனே அந்த பணத்தை வச்சு இன்னொரு இடத்த லீஸுக்கு வாங்குவாங்க. அங்கே ஒரு ப்ராஜெக்ட் அப்படின்னு அட்வர்டைஸ்மெண்ட் போடுவாங்க. ஜனங்க மறுபடியும் காசை கொண்டு வந்து கொட்டுவாங்க. அதை வச்சு இன்னொரு இடத்துல வந்து லீஸ் எடுப்பாங்க. அங்கே ஒரு ப்ராஜெக்ட் அப்படின்வாங்க, ஜனங்க காசை கொண்டு வந்து கொட்டுவாங்க. சரிங்க, இப்போ இதெல்லாம் எங்கே கட்டுறது அப்படின்னா அதுக்கும் வழி இருக்குது. பேங்க்கில் லோன் கொடுப்பாங்க. ஏன்னா நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம், சீனாவை பொறுத்த வரைக்கும் எக்கானமி எக்கானமி அப்படின்ட்டு ரொம்ப லோ ரேட்டுக்கு இந்தா புடின்னு. சரி எவ்வளோதான் கொடுப்பாங்க, அதுக்கு கொலாட்ரல் கேட்பாங்களே அப்படின்னா இங்கே தான் வந்து ரொம்ப அழகாக வந்து எல்லாரையும் ஏமாத்திக்கிறாங்க எவர் கிராண்டேல. முதல் ப்ராஜெக்ட் எடுத்தாங்கல்ல, அங்கே நூறு அப்பார்ட்மெண்ட் அப்படின்னு வச்சுப்போமே, அந்த அப்பார்ட்மெண்ட்லாம் கட்டியே முடிச்சிருக்க மாட்டாங்க. இன்ஃபேக்ட் அந்த அஸ்திவாரம் கூட போட்டிருக்க மாட்டாங்க. ஆனால் ஆன் பேப்பர் என்ன பண்ணிடுவாங்க, அவங்க பேலன்ஸ் ஷீட்டில் அங்கே நூறு அப்பார்ட்மெண்ட் கட்டினா மாதிரி கணக்கு காமிச்சு இதெல்லாம் அசட் அப்படின்னு காமிச்சிருவானுங்க இவங்க பேலன்ஸ் ஷீட்டில். முதல்ல அந்த ஓட்டெல்லாம் கட்டி முடிக்க இல்லை, அடுத்தது அது அசட்டே கிடையாது. ஏன்னா அதுக்கெல்லாம் சொந்தக்காரன் ஏற்கனவே காசு கொடுத்துட்டு போய்க்கிறான், இது இவனுடைய கணக்கிலேயே வராது. ஆனால் இப்படித்தான் ஏமாத்தினாங்க அவங்க. This was going on for quite some time. அதுக்கப்புறம் ஒரு காலகட்டத்தில் அது நின்று போச்சு. இப்போ கட்டாமலேயே அந்த பில்டிங் வந்து இடிந்து விழுந்து விட்டது. இந்த மாதிரி ஏராளமான விஷயங்கள். அந்த கொரோனால பயங்கரமான அடி வாங்கினது சீனா. ஏன்னா அவங்களுடைய அந்த வேக்சின் அப்படின்றது வந்து எஃபிகசி ரொம்ப ரொம்ப கம்மி, டுவெண்ட்டி பர்சன்ட் தான் அப்படின்னு நண்பர் சொல்கிறாரு. அண்டு அங்கே வந்து கொரோனாவுக்கு பிறகு ஃபியூனரல் சர்வீசஸுடைய அந்த டேர்ன் ஓவர்ன்றது கிட்டத்தட்ட பன்னெண்டு பர்சன்ட் வரைக்கும் இன்க்ரீஸ் ஆகிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ நிறைய விஷயங்கள் நடந்து கொண்டு இருக்கின்றன. அண்ட் எக்கானமி இப்படி பயங்கரமாக அடி வாங்கியிருக்குது. சரி, ஒரு பக்கம் இந்த எவர் கிராண்டு அவங்க பாட்டுக்கு கடனா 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 வாங்கி குவிச்சுட்டான், பேங்க்குக்கு வர வேண்டியது வரல. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த வீட்டுக்காக வந்து லோன் வாங்கியிருப்பாங்கல்ல, அவங்கெல்லாம் இப்போ டிஃபால்டர்ஸ் ஆயிட்டாங்க. ஏன்னா வீடும் இல்லை, இப்போ நான் வந்து வெளில வாடகை கொடுத்துன்னுக்கிறேன், இதில் இஎம்ஐயும் கட்டணும்னா நான் எங்கே போவேன்? இந்த சந்தர்ப்பத்தில் தான் அண்ணன் ட்ரம்ப் அவர்களுடைய அந்த டாரிஃப் இரநூத்தி நாற்பத்தஞ்சு வரைக்கும் அப்படின்னது. இப்போ என்ன போச்சு, நிறைய கம்பெனிகள் இழுத்து மூட வேண்டிய நிலைமை. ஏதோ வாடகையாவது கொடுத்துருந்தான், இப்போ அவனால் வாடகையும் கொடுக்க முடியாது. அப்போது அந்த வீட்டை வாடகைக்கு விட்டவங்கெல்லாம் வாடகையை நம்பி இஎம்ஐ கட்டுறதுக்கு எத்தனையோ பேர் இருப்பான், அவன்லாம் என்ன ஆவான் அப்படின்றது தெரியாது. இப்படி அடி மேல அடி வாங்கி கொண்டிருக்கின்றது சீனா. இதிலிருந்து தப்பிக்கணும் அப்படின்னு சொன்னா ஒரே வழி, இங்க இருக்கிற கம்பெனிகள் இந்தியாவுக்கு போகக்கூடாது. அப்படி போகாம இருக்கணும் அப்படின்னா, ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் வியட்நாம், கம்போடியா, மலேசியா, தாய்லாந்து இந்த மாதிரி நாட்டுக்கு போனால் பிரச்சனை இல்லை. ஏன்னா அங்கே இருக்கவங்க கிட்டெல்லாம் வந்து அக்ரிமெண்ட் போட்டு வந்துக்கிறாரு. அது டேபிளுக்கு மேலே டேபிளுக்கு கீழே இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கலாம். கம்போடியாவில் வியட்நாமில் போட்ட அக்ரிமெண்ட்லாம் அதெல்லாம் நமக்கு தெரியாது. அண்ட் இவங்களுடைய மோடஸ் ஆப்பரண்டி அப்படி தானே, அது ப்ராஜெக்ட் எல்லாம் அப்படியே ஹைப்பர் இன்ஃப்ளேட் பண்ணி போட்டு ப்ராஜெக்ட் காஸ்ட்டை அங்கே இருக்கவங்களுக்கு அப்படியே காசை கொடுத்து அப்படியே டெட் ட்ராப்குள்ளே உழ வைக்க வேண்டியது தானே இவங்களுடைய பாணியாக இருந்தது. அதனால் இது ஒன்றும் ஆச்சரியம் இல்லை. ஸோ அதுக்காக பாகிஸ்தானுக்கு இந்தியாவுக்கு ஒரு சண்டையை மூட்டி விடணும், இதைத்தான் அங்கே உசுப்பேத்தி விட்டுனுக்குறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா இந்த காங்கிரஸும் சீனாவும் ஒப்பந்தம் போட்டது அப்படின்னா இன்னி வரைக்கும் மறுக்கலை. ஆனால் அது வந்து உண்மையாகத்தான் இருக்கும் அப்படின்றது காங்கிரஸுடைய நடவடிக்கைகள்லாம் பார்க்கும்போது தெரியுது. உத்தரப்பிரதேசத்தில் காங்கிரஸ் தலைவர் அஜய் ராய் அப்படின்றவர், அந்த ஃபோட்டோ பாருங்க, ஒரு ரஃபேல் மாதிரி ஒரு ஏரோப்ளேனை வச்சுக்கின்னு அது முன்னாடி பச்சை மிளகா எலுமிச்சை மிளகா கட்டி தொங்க விட்டு அவர் சொல்றாரு, பாருங்க ரஃபேல்னு வாங்கி வச்சுக்கிறாங்க, எதுக்கு இந்த மாதிரி வந்து எலுமிச்சம்பழம் கட்டி தொங்க விடுறதுக்கா, போய் சண்டை போட வேணாமா அப்படின்னு கேட்குறாரு. இப்போ புரியுதுங்களா? அந்த ஒப்பந்தம் கரெக்டு தான். அதனால தான் சீனா எதிர்பார்ப்பது இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் சண்டை வரணும், நாம நல்லா இருக்கணும் அப்படின்னு. அதே நோக்கத்துக்கு துணை போகின்றது இன்றைக்கு இருக்கின்ற காங்கிரஸ். என்றைக்கு இருக்க காங்கிரஸும் அப்படித்தான். ஏன்னா இந்த சீனா வந்து மெயின்லேண்ட் சைனா அண்ட் தைவான் அப்படின்னு பிரிஞ்சதுக்கு பிறகு யுனைடெட் நேஷன் செக்யூரிட்டி கவுன்சிலில் பெர்மனன்ட் மெம்பர்ஷிப் இந்தியாவுக்கு தரோம் அப்படின்னு ஒரு ஆஃபர் வந்ததுங்க. அமெரிக்காவில் சொன்னாங்க, நீங்கள் எடுத்துக்கங்க அப்படின்னு. இந்த புறா பறக்க விட்டுருந்தாரு. ஆமாங்க, இந்த கத்திப்பாரா ஜங்ஷனில் ஒரு சிலை கூட வச்சுக்கிறாங்களா கையில் புறாவோட. ஆமாம், அதே நேரு அவர்கள் தான். அவர் தான் சொன்னார், எங்களுக்கு வேணாம், நீங்கள் அதை இந்த கம்யூனிஸ்ட் சீனாவுக்கே குத்துருங்கோ. இந்த மாதிரி கூட யாராவது ஒருத்தர் இருப்பாங்களா?
இந்த பெர்மனன்ட் மெம்பர்ஷிப் நம்ம கொடுக்குறாங்க, அதை வானா நீங்க அவங்களுக்கு கொடுங்கன்னு ஒருத்தர் சொல்றாருன்னா சரி கொடுங்க, இவரை தான் வந்து நவீன இந்தியாவின் சிற்பி அப்படின்னு நாமெல்லாம் வரலாற்று புத்தகங்களை படிச்சுன்னுக்கிறோம். இதுலேருந்தே நம்ம வரலாறு எந்த லட்சத்தில் இருக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். சரி, இன்னைக்கு ரஃபேல் விமானங்கள் வந்து அப்படி எலுமிச்சம்பழம் கட்டி தொங்க விடுறதுக்கு தான் வச்சுக்கிறாங்க அப்படின்னு சொல்ற காங்கிரஸ் ரெண்டாயிரத்தி எட்டு ரெண்டாயிரத்தி ஒன்பது ஃபினான்ஷியல் இயர்ல, அதுவும் அந்த கார்கில் யுத்தம் நடந்த பிறகு இதெல்லாம் ரெண்டாயிரத்தி எட்டு ரெண்டாயிரத்தி ஒம்போதுல அப்போ வந்து யூபிஏ ஒன் மன்மோகன் சிங் அவர்கள் தான் ஆட்சியில் இருக்கின்றார். மாடர்னைசேஷன் ஆஃப் நம்ம இராணுவம், இதுக்கு வந்து நாற்பத்தெட்டாயிரம் கோடி ஒதுக்குகின்றார்கள். அதுவே பத்தாவது தான் இருந்தாலும் நமக்கு இருக்க கஷ்டத்தில் அவ்வளோதான் ஒதுக்க முடிஞ்சது. ஆனால் அதில் ஏழாயிரம் கோடியை யூஸ் பண்ணாமல் திருப்பி அனுப்புகிறாங்க டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரியில். இந்த மாதிரியான ஒரு கேலி கூத்து பைத்தியக்காரத்தனம் எந்த நாட்டிலையாவது பார்க்க முடியுமா? டிஃபென்ஸ் மினிஸ்டர்லாம் எங்களுக்கு இது பத்தாது, இன்னும் வேற ஏதாவது அக்கௌண்ட்ல கொடுங்க, இல்லை யாராவது எந்த மினிஸ்ட்ரியிலையாவது செலவு பண்ணாமல் இருந்தாங்கன்னா அதெல்லாம் இங்கே டைவெர்ட் பண்ணி கொடுங்க அப்படின்னு உலகம் முழுக்க கேட்பாங்க. ஆனால் இந்தியாவில் மட்டும்தான், இந்த காங்கிரஸ் ஆட்சியில் மட்டும்தான் மாடர்னைசேஷனுக்காக ஒதுக்கப்பட்ட பணத்தில் ஏழாயிரம் கோடியை அப்படியே அன்யூட்டிலைஸ்டா திருப்பி கொடுத்த டிஃபென்ஸ் மினிஸ்டரை நம்ம பார்த்துருக்கோம். இவர் சொல்றாரு ரஃபேல் வச்சுன்னு விளையாடுறதுக்கான, இவங்களாவது ரஃபேல் வாங்கினாங்க, நீ அது கூட துப்பு இல்லாமல் இருந்தியா அப்படின்னு யாராவது போயிட்டு அந்த அஜய் ராய் கிட்ட கேட்கணும். இது ஒன்றும் நான் மவுத்து புளித்ததோ மேங்கோ புளித்ததோ அப்படின்னு சொல்லற நண்பர்களே. நமது இராணுவ தளபதி வி பி மாலிக் அவர்கள் அவருடைய புத்தகத்துல அவர் குறிப்பிட்டிருக்கின்ற விஷயம் அது. இதோ இருக்கு பாருங்க எவிடன்ஸ். அது மட்டும் இல்லை, இதே ஏ கே ஆண்டனி அவர்கள் டிஃபென்ஸ் மினிஸ்டரா இருக்கும்போது பார்லிமெண்ட்ல ஓப்பனா சொன்னார், அன்டெவலப்டு பார்டர், அதாவது பார்டர்ல எந்த விதமான டெவலப்மெண்ட்டும் இருக்கக்கூடாது, சாலைகள் இருக்கக்கூடாது, எந்த விதமான பாதுகாப்பும் இருக்கக்கூடாது, இதுதான் எங்க பாலிசி அப்படின்னு பெருமையா சொன்னவர் தான் A K Antony defence minister Congress ஆட்சி காலத்துல. அப்போ அந்த கட்சியை சார்ந்த ஒருத்தர் ரஃபேல் பொம்மையை வச்சு விளையாடினுக்கிறார் அப்படின்னா எந்த அளவுக்கு வந்து தேச விரோதம் அப்படின்றது அவருடைய உள்ளத்திலையும் மூளையிலையும் ஊடுருவி போயிருக்குன்றது நமக்கு புரியலையா? அது காங்கிரஸ் கட்சினாலும் இப்படிதான் பழகுது. நேரு அவர்கள் காலத்திலேருந்து இந்தியாவுக்கு எதிரான விஷயங்கள்ல தான் அவங்களுடைய நடவடிக்கை மும்முரமா இருக்குதுன்றதை நம்ம பார்க்குறோம். அவங்களுக்கு துணை போறது கம்யூனிஸ்ட் கட்சிகள். அதனால ஒரு விஷயத்துல நம்ம உறுதியா இருக்கணும். இந்த உசுப்பேத்தி விடுறவங்க இவங்கெல்லாம் வந்து தேவையில்லாம நம்மளை சிக்கல்ல மாட்டி வைக்கணும் தான் அப்படின்னு பார்க்குறாங்க. அதுக்காக ஒண்ணுமே பண்ணக்கூடாதா அப்படின்னா, தாக்குதல் அப்படின்றது எந்த விதத்துல ஒன்றா இருக்கலாம். எப்படி அடித்தாலும் வலி அதிகமாக இருக்கணும். ஏற்கனவே பிச்சை எடுத்துட்டு இருக்க pakistan இப்போ உள்நாட்டில் ஒண்ணுமே விளையலை அப்படின்னு சொன்னா எந்த நிலைமைக்கு போகும் அப்படின்றத யோசிச்சு பார்க்கணும். ஒரு குண்டு கூட செலவு பண்ணாம pakistan ஐ வந்து அப்படியே மண்டியிட வைக்க முடியும் என்றால் அதை தவிர வேற ஒரு யுக்தி என்ன இருக்க முடியும் சொல்லுங்க?
ஆல்ரெடி வந்து நாங்கள் எங்களுடைய அந்த troops, armoured personnel carrier, tanks இதெல்லாம் பார்டருக்கு மூவ் பண்ணுறோம், அதுக்கப்புறம் அந்த எக்ஸசைஸ் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கைவசம் இருக்கிற அந்த ஆயிலெல்லாம் வேஸ்ட் பண்ணின்னுக்கிறாங்க. சண்டை வந்தால் அவங்களெல்லாம் தாக்கு பிடிக்க முடியாது, சும்மா ஷோ காமிக்கிறது. அப்படி ஏதாவது ஒரு சண்டை அப்படின்னு வந்துச்சுன்னா உடனே சீனா வந்து பார்த்தீங்களா சண்டை நடக்குது யாரும் போகாதீங்க அப்படின்றவாங்க. நம்ம ஆரம்பிச்சா மட்டும் போதும் இப்படின்னு தான் நினச்சின்னு இருக்கிறாங்க. அங்கே ஒரு எம்பியே சொல்லிக்கிறார், நம்ம நீங்கள் சொல்லியிருந்தோம்ல இந்த மாதிரி வந்து யுத்தம் வந்ததுன்னா இவங்க தான் முதல்ல ஃப்ளைட்டை பிடிச்சி வெளில போயிடுவாங்கன்னு. அதை அவர் சொல்லிக்கிறாரு, வந்ததுன்னா நாங்களாம் கிளம்பி வெளில போயிடுவோம், ஃப்ளைட்டில் டிக் டிக்கெட் புக் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிக்கிறாரு. அதனால உசுப்பேத்தி விட்றவங்களாம் ஏதோ தேசப்பட்டு ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்லாம் நினச்சின்னு இருக்காதீங்க. இந்த தமத்தூண்டு இந்த புள்ளி கூட்டணியில சார்ந்த சாராத ஒரு சிலர் இவங்களுக்கெல்லாம் இந்தியா நாசமாக போகணும் அப்படின்னு நினச்சின்னு போல இருக்குது. அதனால தான் உசுப்பேத்தி விட்டுனுக்கிறாங்க. அதையெல்லாம் கண்டுக்காம ரைட் என்ன செய்யணுமோ அதை வந்து சரியான நேரத்தில் சரியான விதத்தில் செய்வோம் அப்படின்னு நம்பிக்கையோடு இருங்க. அது மட்டும்தான் முக்கியம். மீண்டும் அடுத்த ஒரு சந்திப்போம். வணக்கம்.